PTN cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. 1980 தீபாவளி தினத்தன்று வெளிவந்த ஒரு 10 திரைப்படங்களில் நம்ம ஒரு டாப் 5 திரைப்படங்கள் தான் பார்க்க போகிறோம். ரஜினி, கமல், சிவாஜி கணேசன் திரைப்படங்கள் வந்திருக்குது. அந்த தீபாவளி சமயத்தில் 1980 வந்த ஒரு டாப் 5 திரைப்படங்களில் எந்த திரைப்படம் முதல் இடத்துல இருக்குதுன்னு கவுண்டர் பண்ணி நம்ம பார்க்கலாம் வாருங்கள். அஞ்சாவது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் நிழல்கள் என்ற திரைப்படம். பாரதி ராஜா இயக்கத்தில் இளையராஜா இசையில் வெளிவந்த ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சந்திரசேகர், நிழல் ரவி, ரோஹிணி, இயக்குனர் ராஜசேகரும் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. ஒரு சூப்பரான ஒரு இளைஞரோட கதை. வாகை சந்திரசேகரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வீணை வச்சுட்டு என்னைக்கா ஒரு நாள் நம்ம மாறிட மாட்டோமா, நமக்கு அதுதான் சோறு போடுன்னு சொல்லி இசையை பெட்டியை வச்சுக்கிட்டு ஹார்மோனி பெட்டியை வச்சுக்கிட்டு அழைப்பார். நிழல் ரவியை பொறுத்த வரைக்குமே ஒரு வாத்தியாராக கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பார். சந்திரசேகரை பொறுத்த வரைக்கும் வீடு வாடகை விட்டுருப்பார். அங்கங்கே படிச்சுட்டு பட்டம் படிச்சுட்டு சுற்றிட்டு திரியிற ஒரு ஆளாக இருப்பாங்க. இதில் என்ன ஒரு வித்தியாசம் என்னென்னா, நிழல் ரவி அவர்களை பொறுத்த வரைக்குமே ரோஹிணி அவங்கள லவ் பண்ணுவாங்க. எதிர் வீட்டில் இருப்பாங்க. என்ன வேணாலும் சாப்பாடுலேருந்து சில விஷயங்களை உதவி பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு இளைஞனோட கதைகளாக எடுக்கப்பட்ட ஒரு சூப்பர் திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் பாடலோட வரிகளும் சரி, பாடலும் நல்லா அமைஞ்சிருக்கும். ஆனால் அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு சரியாக போகலை. அந்த சமயத்தில் பாரதிராஜா இயக்கத்தில் தீபாவளி சமயத்தில் நிறைய திரைப்படங்கள் வந்திருக்கு. குறிப்பாக இந்த திரைப்படங்கள் கதைகளும் இருந்திருந்தாலும் மணிவண்ணன் கதையை இயக்கி எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். ஒரு ஆக்டிங்கில் வருவார். அவர் பார்த்தீங்கன்னா உட்காந்து பேசும்போது பார்த்தீங்கன்னா பல்லில் ஒரு காக்கி ட்ரெஸ் போட்டு உட்காந்து பேசுகிற ஒரு கதாபாத்திரம் நடிச்சிருப்பார். இந்த படம் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் சராசரியாக இந்த திரைப்படம் போகலை. ஓரளவு ஆவரேஜான ஒரு திரைப்படம் தான் நிழல்கள் என்ற திரைப்படம் அமைந்தது. இந்த திரைப்படத்தின் மூலம் தான் நிழல் ரவி என்று அவருக்கு பெயரும் சூட்டப்பட்டது. ரவியாக இருந்தவர் நிழல் ரவியாக அமைக்கப்பட்டது. ஒவ்வொரு பேரும் வாகை சந்திரசேகருக்கும் ஒரு பேர். இந்த திரைப்படமும் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் ஒரு ஆவரேஜாக தான் தீபாவளி சமயத்தில் அமைந்தது. நாலாவது இடத்துல உள்ள திரைப்படம் தான் விஸ்வரூபம். ஏசி திரு லோகச்சந்திர இயக்கத்தில் வெளிவந்தது. எம்.எஸ். விஸ்வநாதன் இசையில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், சுஜாதா மற்றும் இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஸ்ரீதேவி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இரட்டை வேடம் என்பது ஒரு கதாபாத்திரத்தில் ஒவ்வொரு திரைப்படத்தில் முதலே வந்துடும். ஒரு 1.5 மணி நேரத்துக்கு பிறகு தான் அவரோட பையனே வருவாப்புல. ரெண்டு பேருக்கும் திருமணம் ஆகி அதில் கிளைமேக்ஸ் அந்த மாதிரி நிறைய இருக்கும். படத்தோட கதைகள் ஒரு தத்ரூபமாக இருக்கும். ஒரு பிஸ்னஸ் பண்ணுவார். அதில் சுஜாதாவை கொன்றுவாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இடையில ஒரு பாடலில் அறிமுகப்படுத்துவார். என்னோடய பையனை அறிமுகப்படுத்துன்னு சொல்லி ஸ்ரீதேவியும் அதில் வருவாங்க. அதில் ஒரு நடன இதாக இருக்கும். அவர் தன்னோட இன்ட்ரடக்ஷன் கொடுப்பாரு. அந்த மாதிரி ஒரு எதிர்முறமான அப்பா பண்ண சில விஷயங்களை மேஜர் சுந்தரராஜன்ட்ட போய் சில வேஷம் போட்டுலாம் கேட்பார். விஸ்வரூப திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் 100 நாள் ஓடி நல்ல ஒரு வசூலை கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கியது. சிவாஜி ரசிகரை பொறுத்த வரைக்குமே பொதுவாக ஸ்ரீதேவி அவங்களை பொறுத்த வரைக்கும் 2-3 படத்தில் ஜோடியாக நடிச்சிருக்காங்க. நடிகர் திலகத்திற்கு பொறுத்த வரைக்குமே இந்த விஸ்வரூபம் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அந்த சமயத்தில் தீபாவளி சமயத்தில் நல்ல ஒரு வசூலும் கொடுத்தது. ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு ஜாம்பவான் திரைப்படங்கள் வெளிவரும். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா இவரோட திரைப்படங்கள் வந்து இரட்டை வேடத்தில், இரட்டை வேடம் என்பது அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் தான் வரும். இரட்டை வேடம் கதாபாத்திரம் என்பது கிளைமேக்ஸ் தான். ஏன்னா அவரோட பையன் தான், பையனாக நடிச்சிருப்பாப்புல சிவாஜி கணேசனோட பையனாக.
அவர் சொல்ல கேட்க மாட்டார். அந்த அளவுக்கு இந்த திரைப்படம் 100 நாள் ஓடி திரையரங்கில் நல்ல ஒரு வெற்றி திரைப்படம் தான். அடுத்த திரைப்படமாக நம்ம பார்க்க போகும் திரைப்படம் மூன்றாவது இடத்துல பார்க்க போவோம் வறுமை நிறம் சிவப்பு, கே பாலச்சந்திர இயக்கத்தில் வெளிவந்தது. உலகநாயகன் கமலஹாசன், ஸ்ரீதேவி, பிரதாப் போத்தன், எஸ் வி சேகர் போன்ற ரசிகர் பட்டாளங்க நிறைய நடிச்சிருப்பாங்க. அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே வறுமை நிறம் சிறப்பு என்ற திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே இந்த சிவப்பு என்ற திரைப்படம் ஓரளவு இளைஞனோட கதையாக எடுக்கப்பட்டது தான். பட்டினியாக படிச்சு விட்டு பார்த்திங்கன்னா சில வேலைகளை தேடி அலையும் ஒரு வறுமை இளைஞனாக உலகநாயகன் நடிச்சிருப்பார். டிராயிங் சூப்பராக வரைவார். ரெண்டு பேருக்கும் பாடல் சூப்பராக இருக்குமே. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் வறுமை நிறம் சிறப்பில் பாடல் எல்லா பாடலுமே சூப்பராக இருக்கும். திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் நல்ல ஒரு எதிர்பார்ப்பு ஊட்டிய ஒரு திரைப்படமாக அமைந்தது. கிட்டத்தட்ட இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா திரையரங்கில் 100 நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமைந்தது. ஒவ்வொரு படத்திற்கும் ஒவ்வொரு வசனம் இருக்கிறது போல வறுமை நிறம் சிறப்பில் தன்னோட நடிப்பு அரக்கனாக வெளிப்படுத்தியிருப்பார். எஸ் வி சேகர் போன்ற பிரதாபத்தன்லாம் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தில் ஒரு முகமாக நடிச்சிருப்பாங்க. பிரதாபத்தன் பல திரைப்படங்களில் இந்த இப்போ நம்ம சொன்ன திரைப்படத்தில் 2-3 திரைப்படத்தில் நடிச்சிருக்காங்க. குறிப்பாக இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படமும் நல்ல வசூல் திரையரங்கில் 100 நாள் ஓடி ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கியது. வறுமை நிறம் சிவப்பு என்கிற அளவுக்கு ஒவ்வொரு கதாபாத்திரமும் சூப்பராக நடிச்சிருப்பார் நம்ம உலகநாயகன் அவர்களோட. இந்த திரைப்படத்தை ஒரு முறை பார்த்தீங்கன்னா பல முறை பார்க்க மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு இளைஞனோட கதையை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட திரைப்படம் தான். பொதுவாக அந்த சமயத்தில் நிறைய படங்கள் வந்திருக்கு இளைஞரை வச்சு. ஆனால் இவர் ஒரு டிஃப்ரெண்ட்டாக கோலத்தில் இந்த திரைப்படத்தை கே பாலச்சந்தர் அவர்கள் குருநாதர் எடுத்திருப்பார். இந்த திரைப்படமும் ரசிகர் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் நல்ல ஆதரவு பெற்று திரையரங்கில் பார்த்தீங்கன்னா அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 நாள் போயிடுச்சு. 100 நாள் போய் தியேட்டரையும் நல்ல ஒரு வெற்றியை கண்டு 100 நாள் ஓடி நல்ல வசூலை கொடுத்த திரைப்படமாக அமைந்தது. இரண்டாவது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் மூடுபனி. இந்த திரைப்படம் 1980 பாலு மகேந்திரன் இயக்கத்தில் வெளிவந்தது. இளையராஜா இசையில் பிரதாபத்தன், சோபா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. பிரதாபத்தனை பொறுத்த வரைக்கும் பொதுவாக சொல்கிற கருத்து தான், இயக்குனராக இருந்தவர் திரும்ப பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தை மூலம் நிறைய திரைப்படத்தில் நடிச்சிருக்காரு. சைடு ஆக்டிங்கில் பல இதில் பண்ணியிருந்தாலும் இந்த மூடுபனி திரைப்படத்தை full and full love story. இந்த திரைப்படத்தில் பாடலும் பார்த்தீங்கன்னா சூப்பராக அமைஞ்சிருக்கும். மூடுபனி திரைப்படத்தில் இருக்கிற ஒரு 4-5 பாடல்கள் எல்லாமே சூப்பரான ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்பட பாடலாக தான் அமைந்திருக்கும். இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ரசிகர் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் அந்த பாடல் நினைவுபடுத்தும் அளவுக்கு படமும் அமைந்தது. ஒரு கதாபாத்திரத்தில் மோகன் அவர்கள் நடிச்சிருப்பாங்க. ஆனால் அது சரியாக இதாவது, ஆனால் இவரோட ஃபுல் ஆக்டராக நம்ம பிரதாபத்தன் தான் நடிச்சிருப்பார். மூடுபனி திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு சாதுவான கேரக்டரில் படமும் ஒரு விறுவிறுப்பாக போகும். இந்த திரைப்படமும் திரையரங்கில் ஒரு 100 நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமைந்தது. மூடுபனி என்ற கதாபாத்திரத்தில் பொறுத்த வரைக்குமே படம் ஒரு விறுவிறுப்பாக உலகநாயகன் கமலஹாசன் அவர்களை போலவே இவரும் நடிச்சிருப்பார். நிறைய பேர் பார்க்கணும்னா மோகனு, உலகநாயகன் இவங்கெல்லாம் பார்க்கும்போது ஒரே மாதிரி தெரியும். அந்த பேஸ் பார்க்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டுகள் இருந்திருந்தாலும் இந்த கதாபாத்திரத்தில் மூடு பணியில் உலகநாயகன் மாதிரியே விறுவிறுப்பாக சூப்பராக நடிச்சிருப்பார். படமும் ஓரளவுக்கு சூப்பரான வெற்றி, வசூலும் நல்ல ஒரு வசூல் கொடுத்து 1980 ஒரு சிறந்த திரைப்படமாக பிரதாப் போத்தன் அவர்களுக்கு 1980 தீபாவளி தினத்தன்று சக்கப்போடு போட்ட திரைப்படங்களிலே இந்த திரைப்படமும் ஒரு தரமான ஒரு திரைப்படமாக தான் அமைந்தது. ஒரு முறை பார்க்கலாம், ரெண்டு முறை பார்க்கலாம், அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான மூடுபனி திரைப்படம் ஒரு ஹிட்டு தான். அதனைத் தொடர்ந்து முதல் இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் பொல்லாதவன். முக்தா சீனிவாசன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ஸ்ரீபிரியா, லட்சுமி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு சூப்பரான ஒரு ஆக்ஷன் கலந்த சூப்பர் திரைப்படம். இந்த திரைப்படத்தில் பாடலும் சூப்பராக இருக்கும். ஒரே ஒரு பாடல், அருமையான பாடல், வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தன் என்ற பாடலும் மிக சிறப்பாக அமைஞ்சிருக்கும். பட்டி தொட்டியெல்லாம் இந்த திரைப்படமும் கலக்கி ஒரு ஆக்ஷன் சீக்வன்சி. ட்ரெயினில் ட்ராவல் பண்ணிக்கிட்டு வர ஒருத்தங்களை பொறுத்த வரைக்குமே அவரை கொன்றுவார். வில்லனை கொன்னதும் படத்தோட கதைகள் அதுக்கு பிறகு ஸ்டார்ட் ஆகுது. லட்சுமி அந்த இடத்துக்கு வராங்க, எப்படி என்னென்னு அந்த கதையை சொல்கிறாங்க. அந்த கண் அப்படியே அந்த அந்த கண்ணு காட்டும் போது பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொல்கிற ஒரே ஒரு வார்த்தைகள் தான், அது விஜயகாந்தோட கண்ணு, விஜயகாந்தோட கண்ணு அப்படிம்பாங்க. அந்த ட்ரெயின் ஸ்டார்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அருமையாக பொல்லாதவன் திரைப்படம் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்தது. திரையரங்கு ரசிகர் மட்டிலும் நல்ல வரவேற்பு பெற்று 100 நாள் ஓடி பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய வசூல் ரீதியாக ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம் தான். ஏன்டா அந்த படத்தை கொடுக்காம இதை கொடுத்தீங்க, ரஜினி ரசிகர்கள் இதை கேட்பாங்க, உலகநாயகன் ரசிகர் அதை கேட்பாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வசூல் ரீதியாகவும் மற்றபடி பார்த்தீங்கன்னா பொல்லாதவன் திரைப்படம் ஒரு டாப் திரைப்படமாக தான் அந்த சமயத்தில் அமைஞ்சது. நடிகர் திலகம் திரைப்படம், உலகநாயகன் கமலஹாசன் அப்படி ரஜினிகாந்த் வரிசையில் வரும்போது பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் அவர்களின் பொல்லாதவன் தான் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. ஸ்ரீபிரியா அவங்க இறந்துருவாங்க. இறந்ததும் அந்த பிஸ்னஸில் என்ன லாஸ் ஆகுதோ அவர் கண்டுபிடிச்சி கொள்வார். அதான் கதை. பாடமும் சரி பாட்டும் சரி சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 1980ல் வந்த திரைப்படங்களை தீபாவளி தினத்தன்று சக்கப்போடு போட்டு முதலிடத்தில் எந்த திரைப்படம் இருக்குன்னா ஒரு டாப் 5 திரைப்படங்கள் தான் நம்ம குறிப்பாக இந்த வீடியோவில் பார்த்தோம். அதிலும் ரஜினிகாந்த், கமலஹாசன், சிவாஜி கணேசன் அவங்களோட திரைப்படங்கள் வெளிவந்தது. ஒரு 9-10 திரைப்படங்களை வந்து குறிப்பாக நம்ம 5 தான் பார்த்தோம். டாப் 5 திரைப்படங்கள் தீபாவளி தினத்தன்று சக்கப்போடு போட்ட திரைப்படங்கள் தான் இந்த வீடியோவில் பார்த்தோம். நெக்ஸ்ட்.